இதுக்கு அடுத்து நம்ம நன்றி உரை சொல்கிறதுக்கு தம்பி ஹரிஷை அழைக்கிறேன். வாங்க தம்பி.
முதல்ல வந்து நம்ம கலை இலக்கிய குழுமத்துக்கு வந்து புதுசாக வந்திருக்கிறவருக்கு அருணுக்கு நல்வரவு. அடுத்தடுத்த கட்டங்களில் அடுத்தடுத்த கூட்டங்களில் வந்து நீங்களும் நிறைய கதைகள் சொல்லணும் அப்படின்னு நாங்கள் எங்களோட ஆசை. இந்த எப்போ என்ன எல்லா மாதத்தை போல் இந்த மாதமும் நிறைய கதைகள் ஆரம்பித்தது வந்து குட்டீஸ்லேருந்து தான் ஆரம்பித்தாங்க. அது ஒரு நல்ல துவக்கமாக பார்க்குறேன் நான். இப்போது மாதம் மாதம் அட்லீஸ்ட் ஒரு குழந்தையாவது வந்து பேசுறது வந்து ஊக்கம் அளிக்குது, மற்ற குழந்தைங்களும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கெல்லாம் வந்து அபுல் ஃபைஸ் வந்தவொடனே சொன்னார், நான் இன்னைக்கு பேசியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை பிடிச்சிட்டு தான் வந்திருக்கான். இல்லை இவங்க வந்து அடுத்த வாரம் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் நான் வந்து இந்த வாரமே பேசி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அவருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அந்த மாதிரி குழந்தைங்கள்லேருந்து ஆரம்பிக்கிறப்போ ரொம்ப நல்லா இருக்குது. புது புது கதைகள். அகெயின் அபுல் ஃபயஸ் உங்களுக்கு நீங்கள் சூஸ் பண்ணுற கதையாக இருக்கட்டும், அது நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுற புக்ஸாக இருக்கட்டும், நைன்டீன் எயிட்டி ஃபோர், இன்றைக்கி அம்பேத்கர், அதுக்கு முன்னாடி, ஸோ உங்களோட சாய்ஸ் ஆஃப் புக்ஸ் எல்லாமே வந்து தேடலை அதிகப்படுத்துது. நீங்களும் ஒரு தேர்ந்த கதை சொல்லியாக இருக்கீங்க. கூடி சீக்கிரம் வந்து அந்த கதைப்போமா, அதுக்கப்புறம் நம்மளோட நிகழ்ச்சிகள்லேயும் வந்து ஒரு ஒரு புக் எடுத்து விவாதிக்கணும் அப்படின்னு இந்த இந்த தருணத்தில் என்னோட ஆசையை நான் சொல்லிடுறேன். சசிலாக்கா, உங்களோட கதையும் வந்து சின்ன கதையாக இருந்தாலும் சுஜாதா எப்பவும் போல் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு என்ன மாதிரி துவக்க வாசிப்பாளருக்கு வந்து அதுதான் வந்து ஒரு நல்ல கதையாக இருக்கும். படிக்கிறதுக்கு ஈஸியாகவும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கிற ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அப்புறம் பாலாஜி அண்ணா முந்நூறு கதை சொல்லிட்டாரு. அதனால் அவருக்கு கதை சொல்கிறதுங்கிறது வந்து பெரிய விஷயமா இருக்காது. அன்னிக்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க நிறைய கதை சொல்லுவாருன்னு சொல்லிட்டு. அதனால் அது ஒன்றும் நம்மளுக்கு புதுசு கிடையாது. அதே மாதிரி நம்மளோட கதை ஆரம்பமும் அமர்க்கலமாக இருந்தது, முடிவும் அமர்க்கலம். சிவானா ரொம்ப நாள் கழித்து வந்தாலும் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து க்ளோசிங், கட் அண்ட் க்ளோசிங் வந்து அமர்க்கலமாக பண்ணிட்டீங்க, நன்றி. ஸோ இந்த இந்த மாதிரி மாதம் மாதம் இது இன்னும் நெருக்கமாகவும் ஒரு குடும்ப நிகழ்வாகவும் நடக்கணும்னு எல்லாரோட ஆசையும். நிறைய பகிர்ந்துப்போம். வந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.